வணக்கம் நேர்களே, ஆதவன் தொலைக்காட்சியினுடைய மற்றும் ஒரு இன்றைய நாள் நமது பார்வையிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட நாங்கள் இதற்கு முன்னர் பார்த்தது போன்று நேற்றைய தினம் இடம்பெற்று இன்றைய தின பத்திரிகைகளை மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற செய்திகள் தொடர்பிலே ஆராயப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் வீரகேசரி பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருப்பது மாக்கந்துரே மாதுஷ் உள்ளிட்ட 25 பேர் கைது, போதைப் பொருட்களுடன் அபுதாபியில் சிக்கினர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்ற பல பாதாள உலக கொலைகள், போதைப் பொருள் கடத்தல்களின் பின்னணியில் இருக்கும் மிக முக்கிய புள்ளியான பாதாள உலக தலைவன் மாக்கந்துரே மாதுஷ் எனப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிகை மதுஷ் லசித் உள்ளிட்ட 25 பேர் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தலைநகரான அபுதாபியில் உள்ள 6 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றிலே கைது செய்யப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு கொண்டாட்டம் ஒன்றிற்காக இவர்கள் சென்ற போதே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டதாகவும் இதன் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது இது தொடர்பிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக, அதாவது இவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற பல கொலை குற்றச்சாட்டுகள், போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்கள், ஆகவே இவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என இதுவரையிலே இலங்கை உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கவில்லை எனவும் இன்றைய தினம் ராஜதந்திர ரீதியிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதே ஜனாதிபதியுடைய வலியுறுத்தலாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த நிலையிலே தான் மாக்கந்துரை மாதுஷை இலங்கைக்கு அழைத்து வருவதற்குரிய நடவடிக்கைகள், ராஜேந்திர நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கிற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, சுங்க பணிப்பாளர் நாயகமாக மீண்டும் PSM Charles முடிவுக்கு வந்தது தொழிற்சங்க நடவடிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சுங்க பணிப்பாளர் நாயகமாக பணியாற்றிய திருமதி PSM சார்ல்ஸை மீண்டும் 3 மாதங்களுக்கு அந்த பதவியிலே அமர்த்துவதற்கு அமைச்சரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. நேற்று பிற்பகல் கூடிய அமைச்சரவை அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. ஓய்வு பெற்ற ரியல் அட்மிரல் கலாநிதி சமேல் பெர்னாண்டோவை சுங்கத் பணிப்பாளர் நாயக பதவிக்கு நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த நிலையிலே கடந்த 7 நாட்களாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வந்தார்கள். PSM Charles மீண்டும் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தல்கள் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் நாங்கள் கூட PSM சார்ல்ஸோடு தொடர்பு கொண்டு வினவி இருந்தோம். அவர் தாம் பதவி நீக்கம் செய்யப்பட்டமைக்கான காரணம் தமக்கு இதுவரையிலே அறிவிக்கப்படவில்லை. ஆகவே இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா அல்லது எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பிலே ஆராய்ந்து வருவதாக என்னிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் சார்ல்ஸ் மீண்டும் எதிர்வரும் 3 மாத காலங்களுக்கு அந்த பதவியிலே நீடிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 7 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த பணி பகிஷ்கரிப்பினை சுங்க திணைக்களத்தினுடைய பணியாளர்கள் கைவிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் வழமை போன்று சுங்க திணைக்களத்தினுடைய பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்க கூறப்படுகிறது. அதே போன்று சுங்க திணைக்களத்திலே கொள்கலன்கள் தேங்கி கிடக்கின்றன. அதாவது சுங்க திணைக்களத்திலே இருந்து அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் எதுவுமே வெளியேற முடியாத ஒரு நிலை கடந்த 7 நாட்களாக காணப்பட்டது. எனினும் எதிர்வரும் 3 தினங்களுக்குள் அனைத்து கொள்கலன்களும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அல்லது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு விடுவிக்கப்படும் என்கின்ற ஒரு தகவலை சுங்க திணைக்களத்தினர் இன்று அதிகாலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்வரும் சில தினங்களுக்குள் சுங்க திணைக்களத்தினுடைய பணிகள் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிற பொழுது, புறக்கோட்டை மொத்த வியாபாரிகள் கடையடைத்து போராட்டம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது சுங்க பணிப்பாளர் நாயகம் பதவியிலிருந்து PSM Charles நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுங்க திணைக்களத்தில் 7 நாட்களாக போராட்டத்தினை முன்னெடுத்து வந்தார்கள். இந்த நிலையிலே தான் சுங்க திணைக்களத்தினுடைய செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் கொழும்பில் இருக்கிற அனைத்து, அதாவது கொழும்பு புறக்கோட்டையில் இருக்கிற மொத்த வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஜனாதிபதி வேட்பாளர் குறித்த தீர்மானம் இல்லை, மாகாண சபை தேர்தலையே நடத்த வேண்டும், தேசிய அரசாங்கத்தை ஏற்க முடியாது என்கிறார் மஹிந்த என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கூட்டமைப்பு ஒத்துழைக்கவில்லை, அடுத்த தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கும், புதிய அரசியலமைப்பு சாத்தியமற்றது என்கின்ற தகவல்களை கூட நேற்று தினம் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டிருக்கிறார். நேற்று காலை தமிழ் ஊடகவியலாளர்களை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச சந்தித்திருந்தார். அவருடைய இல்லத்திலே சந்தித்து பேசியிருந்தார். இதன் போதுதான் இந்த விடயங்கள் தொடர்பிலே அவர் பேசியிருந்தார். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலே நாம் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை, உரிய நேரத்திலே அதற்கான தீர்மானம் எடுக்கப்படும். முதலிலே மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும், அதன் பின்னரே ஏனைய தேர்தல்கள் குறித்து ஆராய அல்லது அவதானம் செலுத்த முடியும் என்கின்ற ஒரு தகவலை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச தமிழ் ஊடகங்கள் அல்லது தமிழ் ஊடகவியலாளர் முன்னிலையில் தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் அவர் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றதன் பின்னர் முதல் முறையாக தமிழ் ஊடகங்களை அல்லது ஊடகங்களை தனியே சந்தித்த ஒரு சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுகிறது. இதன் போது அவர் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே பேசியிருக்கிறார். அரசியலமைப்பிலே அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்கின்ற ஒரு நேரடி குற்றச்சாட்டை கூட நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கு பார்க்கிற பொழுது, குற்றமிழைத்தவர்களை தண்டிப்பதற்கு ஏன் இவ்வளவு காலதாமதம், சபையிலே சுமந்திரன் எம்பி கேள்வி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
பாரிய நிதி மோசடி குறித்து ஜனாதிபதி ஆணைக்குழு ஆதாரபூர்வமாக தகவல்களை முன்வைத்தும் குற்றவாளிகளின் பெயர்கள் சுட்டிக்காட்டப்பட்டும் ஜனாதிபதியின் கைகளிலே குற்றவாளியின் பெயர்கள் இருந்தும் ஏன் இதுவரை அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பு நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்திருக்கிறது அல்லது கேள்வி எழுப்பியிருக்கிறது. நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இடம்பெற்ற விவாதம் ஒன்றிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரன் இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் நேற்று தினம் அரசாங்கத்திடம் மிக காரசாரமான முறையில் கேள்விகள் எழுப்பியிருக்கிறார். அதாவது குற்றம் இழைத்தவர்களுடைய பெயர் பட்டியல் உங்களுடைய கைகளில் இருக்கிறது, அது தொடர்பில் விசாரணை செய்த ஆணைக்குழுக்கள் வெளியிட்டிருக்கிறது, ஜனாதிபதியுடைய கைகளிலே குற்றவாளிகளுடைய பெயர்கள் கூட இருக்கிறது, ஏன் இதுவரையிலே அசமந்த போக்கோடு நீங்கள் செயற்படுகிறீர்கள்? பெயர் பட்டியல் இருந்தும் ஏன் இதுவரையிலே அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கின்ற கேள்வியை நேற்றைய தினம் எம்.ஏ. சுமந்திரன் எழுப்பியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. இது இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்தப் போகிறோம். தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, நாம் ஆட்சிக்கு வந்தால் கூட்டமைப்புடன் பேச்சு, விலகினால் மக்களுடன் பேச்சு மகிந்த கூறுகிறார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. எதிர்காலத்திலே நாங்கள் அமைக்கவிருக்கும் ஆட்சியிலே தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சு நடத்தப்படும் எனவும், அவர்கள் அதிலிருந்து விலகிச் சென்றால் தமிழ் மக்களுடன் நேரடியாக பேச்சு நடத்தப்படும் எனவும், கீழ்மட்டத்திலிருந்து சகல தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்வாக அது முன்வைக்கப்படும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இதற்கு முன்னர் வீரகேசரி பத்திரிகைகளை பார்த்தது போன்று நேற்றைய தினம் தமிழ் ஊடகவியலாளரை சந்தித்து பேசிய போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். தான் இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்தபோது தம்முடைய அழைப்பை தமிழ் தேசிய கூட்டமைப்பு புறந்தள்ளி செயற்பட்டதாகவும் அவர் நேற்றைய தினம் நேரடி குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தார். தம்முடைய அழைப்பை நிராகரித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தற்பொழுதைய ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய தேசிய முன்னணி தலைமையிலான அரசாங்கத்தோடு ஒட்டி உறவாடுகிறது, ஏன் அவர்களால் எங்களோடு இணைந்து தமிழ் மக்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாது என்கின்ற ஒரு கேள்வியை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச எழுப்பியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி பார்ப்போமாக இருந்தால், மாது உள்ளிட்ட 25 பேர் துபாயிலே அதிரடியாக கைது என்கின்ற செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே அதிக அளவில் அவதானம் செலுத்திவிட்டோம். எனினும் இந்த இடத்தில் மற்றொரு விடயத்தை கூற வேண்டும். இந்த கைது செய்யப்பட்ட 25 பேரிலே ஒரு இலங்கையினுடைய பிரபல பாடகரும் அவருடைய புதல்வரும் இருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் அது இதுவரையிலே உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே போன்று ஒரு ராஜதந்திர கடவுச்சீட்டினை வைத்திருக்கிற ஒருவரும் இந்த 25 பேரில் உள்ளடங்குவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் www.athavannews.com என்கின்ற இணையதளத்தோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, உத்தேச செலவினம் 4,45,000 கோடி ரூபாய், பட்ஜெட் சட்டம் மூலம் பிரேரணை சமர்ப்பிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. 2019ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டு சட்டமூல பிரேரணை நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல்ல இதனை சபையிலே சமர்ப்பித்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டிற்கான நிதியாண்டு சேவைகளுக்கு இலங்கையிலோ அல்லது வெளிநாட்டிலோ கடனை திரட்டுவதற்கான அங்கீகாரத்தை பெறும் வகையிலே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்திலே பல முக்கிய விடயங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் இது தொடர்பிலான மேலும் தகவல் இதுவரையில் வெளியாகவில்லை. தொடர்ச்சியாக ஆதவனோடு இணைந்திருங்கள். இது தொடர்பிலான மேலே தகவல்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றொரு செய்தியை நாங்கள் இங்கே தினக்குரல் பத்திரிகையில் பார்க்கிற பொழுது, தேசிய அரசை ஆதரித்தால் கடுமையான நடவடிக்கை, தோற்கடிக்க சூகா உதவ வேண்டும், தயாசிரி கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தேசிய அரசாங்கம் அமைக்கும் யோசனைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக வாக்களிக்க வேண்டும். மீறி ஆதரவாக வாக்களித்தால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். கொழும்பிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் அவர் இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ஐக்கிய தேசிய முன்னணி, தற்போது ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணி தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலே தனித்து போட்டியிட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோடு இணைந்துதான் இந்த தேசிய அரசை அமைப்பதற்கு முயற்சித்து வருகிறது. இது தொடர்பிலான பிரேரணை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் நேற்று முன்தினம் இலங்கை சுதந்திர தின உரையிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தேசிய அரசாங்கத்தினுடைய அந்த புதிய வரைவை நிராகரித்திருந்தார். தேசிய அரசாங்கம் ஒன்று அமைப்பதனை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது, இனியும் அதற்கு இடமளிக்க முடியாது என்கிற தகவலை அவர் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். அதே போன்று நேற்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியமான ஒரு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது இடம்பெற்ற தகவல் தொடர்பிலே அதனுடைய செய்தி சேவை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியஸ்தர் ஒருவரை தொடர்பு கொண்டு வினவியது. அவரும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சில முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பினை வெளியிட்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். ஏனெனில் இதற்கு முதல் ஒரு தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட்டு அதன் பின்னர் பாரிய நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தது. ஆகவே மீண்டும் ஒரு தேசிய அரசாங்கத்தை அமைத்து மீண்டும் சர்ச்சையிலே சிக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக இல்லை என்கின்ற விடயத்தை பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த முக்கியஸ்தர் எம்மிடம் தெரிவித்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்ப்போமாக இருந்தால், இறக்குமதியாகும் பால்மாவில் பன்றி கொழுப்பு தாவர எண்ணெய் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
இறக்குமதியாகும் பால்மாவிலே பன்றி கொழுப்பு தாவர எண்ணெய் சபையிலே கடும் சர்ச்சை என்கின்ற செய்திதான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வெளிநாடு ஒன்றிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பால்மாவில் பன்றி கொழுப்பும் தாவர எண்ணெயும் கலக்கப்பட்டுள்ளதாக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சின் பிரதி அமைச்சர் புத்திக பத்திரவினால் கூறப்பட்டதை அடுத்து அது தொடர்பாக சபையிலே கடும் சர்ச்சை ஏற்பட்டது. இதன்போது இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆளும் மற்றும் எதிர்த்தரப்பினுடைய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி இருப்பதோடு நாட்டு மக்களுக்கு நஞ்சை கொடுப்பதற்கு அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்திருந்தனர். வாய்மூல விடைக்கான நேரத்தின் போது பால்மா நிறுவனங்கள் வரிகளை அதிகரிப்பதற்காக விடுத்துள்ள கோரிக்கைகள் தொடர்பிலான விவாதத்தின் போதுதான் புத்திக பத்திரன இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. இது இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடக்கிலிருந்து வெளியாக இருக்கிற உதயன் பத்திரிகை தொடர்பிலே பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்தப் போகிறோம். ரணில் அரசின் ஆட்சி எப்போதும் கவலலாம், மஹிந்த எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. நேற்றைய தினம் தமிழ் ஊடகவியலாளரை சந்தித்து பேசிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலே நாங்கள் இதற்கு முன்னர் வீரகேசரி அதே போன்று தினக்குரல் பத்திரிகையிலே வெளியான செய்திகளில் அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது தேசிய இனப்பிரச்சினை தீர்வு காணப்படாமைக்கு கூட்டமைப்பே காரணம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் தமிழ் ஊடகங்களை சந்தித்த போதுதான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் நாங்கள் அதிக அளவில் அவதானம் செலுத்தி விட்டோம். ஆகவே மற்றொரு பத்திரிகையான வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது அரசியல் தீர்வு திட்டத்தை கூட்டமைப்பை குழப்பியது மஹிந்த ராஜபக்ச குற்றச்சாட்டு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. நேற்றைய தினம் தமிழ் ஊடகவியலாளர்களை சந்தித்த பொழுது நேற்றைய தினம் சந்தித்து பேசிய போதுதான் மஹிந்த ராஜபக்ச இந்த நேரடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. இது இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய பார்த்த வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற பிரதான செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற சகோதர மொழி நாளேடான லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது மதுஷ் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திதான் இதில் பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் ஏற்கனவே அதிக அளவில் அவதானம் செலுத்திவிட்டோம். டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரதான செய்தியை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போமாக இருந்தால் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் பிரதான இடத்தை பிடித்திருப்பது மதுஷ் துபாயில் கைது என்கிற செய்திதான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு குற்றவாளி, மிக முக்கிய பல சம்பவங்களோடு பல முக்கிய கொலை சம்பவங்கள், பல முக்கிய போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்புடையவர் என்கின்ற காரணத்தினாலோ என்னவோ தெரியவில்லை, இன்றைய தினம் அனைத்து பத்திரிகைகளும் மிக முக்கிய இடத்தை மாதோஷ் பிடித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மலையக செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் 1000 ரூபாவை வலியுறுத்தி பொகவந்தலாவையிலே வீதி மறியல் போராட்டம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வலியுறுத்தி பொகவந்தலாவை நகரிலே நேற்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் வேளையிலே பாரிய வீதி மறியல் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே பொகவந்தலாவை கொட்டியாகலை, செல்வகந்த, ஜெபல்டன், பொகவந்தலாவ கீழ்பிரிவு ஆகிய தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது பொகவந்தலாவை கொட்டியாகலை தேயிலை தொழிற்சாலை பகுதியிலிருந்து பொகவந்தலாவை செல்வகந்தி சந்தி வரை பேரணி ஒன்றும் இடம்பெற்றது. ஹட்டன் பொகவந்தலாவை மற்றும் பலாங்கொடை பிரதான வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதால் பொகவந்தலாவை ஹட்டன் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காரசாரமான குற்றச்சாட்டுகளை அரசியல்வாதிகளுக்கு எதிராக முன்வைத்திருந்தார்கள். உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் கூட்டு ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறிவிடுங்கள். நீங்கள் எங்களால் இவ்வளவுதான் முடியும் என அதிலே ஒப்பந்தம் இடாதீர்கள். 1000 ரூபாய் கையெழுத்திடக்கூடிய ஒருவரை கொணர்ந்து நாங்கள் அதிலே கையொப்பம் இட்டுக் கொள்கிறோம் என்கின்ற ஒரு கோரிக்கையால் ஒரு வலியுறுத்தலை நேற்றைய தினம் தோட்டத்தொழிலாளர்கள் முன்வைத்திருந்தார்கள். அதே போன்று நேற்றைய தினம் அவர்கள் இனிமேலும் வாக்கு வங்கிகளாக எங்களை நீங்கள் பயன்படுத்தி நிறுத்திக் கொள்ளுங்கள், மீண்டும் ஒரு முறை வாக்கு கோரி தேர்தலின் போது எங்களுக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என வலியுறுத்தி எங்களிடம் வந்து வாக்கு கேட்காதீர்கள், அப்படி வாக்கு கேட்பீர்களாக இருந்தால் உங்களை நாங்கள் என்ன செய்வோம் என தெரியாது என்கின்ற எச்சரிக்கை துணையிலான கருத்துக்களை கூட நேற்றைய தினம் இந்த மலையக மக்கள் முன்வைத்திருந்தார்கள் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு மலையக செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பத்தனையில் இயங்கி வந்த பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் பெண் உட்பட 5 கைது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. திம்புல பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பத்தனை டெவான் பிரதேசத்திலே பெண் ஒருவரால் வீடொன்றிற்குள் சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு வந்த பாரிய அளவிலான கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்றை விசேட போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஜாயல பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணொருவரால் நடத்தப்பட்டு வந்த இந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்திலிருந்து 4ஆம் தேதி இரவு பத்தனை நாவலப்பேட்டை பிரதான வீதியூடாக கொழும்பிற்கு 2300 போத்தல்களில் அடைக்கப்பட்ட கசிப்பை வாகனம் ஒன்றில் ஏற்றிச் செல்லும் போதே நாவலப்பிட்டி நகரில் வைத்து விசேட போதைப்பொருள் ஒழிப்பு அதிகாரிகளுக்கிடையே தகவலை அடுத்து மேற்படி கசிப்பு கடத்தப்பட்ட வாகனம் கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தான் தற்பொழுது அந்த வீடு முற்றுகையிடப்பட்டு குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமானது. இது மலையகத்திலே ஒரு பாரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மலையகத்திலே கைப்பற்றப்பட்ட அல்லது மலையகத்திலே சுற்றி வளைக்கப்பட்ட மிக பாரிய ஒரு கசிப்பு உற்பத்தி நிலையமாக இது பார்க்கப்படுகிறது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தி தொடர்பில் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், இந்திரா போன்று மோடி இல்லை, அவருடன் ஒப்பீடு அவமானம், ராகுல் காந்தி தெரிவிப்பு என்கின்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. இந்திரா காந்தியை போன்று மோடி இல்லை, அவருடன் ஒப்பீடு அவமானமாகும் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த சிறப்பு பேட்டியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி இருவருக்கும் இடையிலான ஒப்பீடுகள் தேவையில்லாதது, அது இந்திரா காந்திக்கு ஒரு அவமதிப்பாகும்.
என் பாட்டி முடிவுகளிலே காதல் மற்றும் என் பாட்டியினுடைய முடிவுகளிலே காதல் மற்றும் பாசம் இருந்தது. அவருடைய பணிகள் இயல்புடன் ஒன்றிணைந்து மக்களுடன் சேர்ந்து கொண்டு இந்திய ஏழைகள் மீது அக்கறை காட்டினார். மோடியின் முடிவு கோபம் மற்றும் வெறுப்பு மற்றும் அவரது முடிவுகள் நாட்டை பிரிக்கிறது. ஆகவே என்னுடைய பாட்டியோடு அவரை மோடியை ஒப்பிடாதீர்கள் என்கின்ற ஒரு கருத்தை ராகுல் காந்தி தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியில் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ந்து மற்றொரு இந்திய செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக அதிமுக கூட்டணி உறுதி, தமிழக அரசியலே திடீர் பரபரப்பு என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக அதிமுக கூட்டணி சேர்வது உறுதியானது போல தெரிவதால் தமிழக அரசியலிலே வட்டாரத்திலே திடீர் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் திகதி விரைவிலே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையிலே தேசிய மற்றும் மாநில கட்சிகள் அனைத்தும் அதை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே மாநிலங்களின் கைகளிலேயே ஓங்கி இருப்பதால் அதிமுக திமுகவை நம்பியே தேசிய கட்சிகளான பாஜக காங்கிரஸ் இருக்க வேண்டியுள்ளது. அந்த வகையிலே தமிழகத்திலே ஆளுங்கட்சியான அதிமுக தலைமையிலே ஒரு அணியும் திமுக தலைமையிலே மற்றும் ஒரு அணியும் உருவாகி வருகிறது. அதிமுக அணியிலே பாஜக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் இணையும் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது தற்பொழுது தமிழக அரசியலிலே ஒரு பாரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு பயங்கர அரசியல் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற உலக செய்தியை தொடர்பிலே அவதானத்தை செலுத்தப் போகிறோம். வடகொரியா அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நம்பகமான அறிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வடகொரியா தனது அணுசக்தி திட்டத்தை தொடர்வதாகவும் அந்நாட்டுக்கு எதிரான தடைகளால் பயனில்லை எனவும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நம்பகரமான அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேற்படி 314 பக்க அறிக்கை 15 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையினுடைய தடைகள் தொடர்பான சபைக்கு அதன் தடைகள் தொடர்பான கண்காணிப்பாளர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னிற்கும் இடையிலான இரண்டாவது உச்சி மாநாட்டை இந்த மாத இறுதியிலே நடத்துவதற்கு திட்டமிடப்பட்ட நிலையிலேயே குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை தற்பொழுது உலக அரசியலிலே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, பாரிஸ் நகரிலே 8 மாடி குடியிருப்பு கட்டடத்திலே தீ அனர்த்தம், குழந்தை உட்பட 8 பேர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. எனினும் நேற்றைய தினம் நேற்று மாலை எங்களுடைய ஆதவன் இணையதளத்திலே தொடர்பான செய்திகளை நாங்கள் பிரசுரித்திருந்தோம். தற்பொழுது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்திருப்பதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 37ஆக அதிகரித்திருக்கிறது.
பிரான்சினுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கிற 8 மாடி கட்டடம் ஒன்றில் தான் இந்த தீ விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கிற பொழுது சுதந்திர தினத்தை சகலரும் கொண்டாடும் நிலை வேண்டும் என்கின்ற ஆசிரியர் தலையங்கத்தை என்கின்ற ஒரு தலையங்கத்தில் இன்றைய ஆசிரியர் தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. நாட்டினுடைய 71வது சுதந்திர தினம் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டது. கொழும்பு காலிமுகத்திடலிலே பிரதான வைபவம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலே பெரும் கோலாகலமாக இடம்பெற்றிருந்தது. தெற்கிலே சுதந்திர தின நிகழ்வுகள் கோலாகலமாக இடம்பெற்ற அதேவேளை வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதியிலே சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. வடக்கு கிழக்கில் சுதந்திர தினத்தை கரைநாளாக அனுஷ்டித்து யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களிலே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று அம்பாறை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மலையகத்திலே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வேண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதேபோன்று வடக்கு கிழக்கிலே காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அதேபோன்று காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்திலே ஒரு நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வடக்கு கிழக்கிலே முன்னெடுக்கப்பட்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கிற பொழுது கற்றுக்கொள்ளாத பாடமும் விருப்பமற்ற தன்மையும் என்கின்ற தலையங்கத்திலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையிலே இலங்கையினுடைய 71வது சுதந்திர தினம் தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட தென்னிலங்கையின் பல பாகங்களிலும் கொண்டாடப்பட்ட அதேவேளை தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற வடக்கிலே கருப்பு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டதை அவதானிக்க முடிகிறது. தலைநகரிலே காலிமுகத்திடலில் இடம்பெற்ற பிரதான வைபவத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்புமாறு அழைப்பு விடுத்திருப்பதை காண முடிகிறது. ஏகாதிபத்திய ஆட்சியிலிருந்து நாடு சுதந்திரம் பெற்றிருப்பதோடு நாடு தேசிய அடையாளத்துடன் காலனித்துவத்தின் பிடியிலிருந்து விடுபட்டதாக முன்னேறி செல்லும் என எதிர்பார்க்கப்பட்டது என குறிப்பிட்டிருக்கும் ஜனாதிபதி ஏகாதிபத்தியத்திற்கு அடிமையான மனப்பான்மையுடன் தேசியனுடைய எதிர்காலத்தை ஒப்படைப்பது காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருப்பதிலும் பார்க்க அபாயகரமானது என தெரிவித்திருப்பதாக கூறியிருக்கிறார். அதை அவதானிக்க முடிவதாக இந்த செய்தியிலே காணப்படுகிறது. எனினும் வடக்கினுடைய பிரதான தலைநகரான யாழ்ப்பாணத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பலரினாலும் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே அல்லது தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேலி சித்திரம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் இரண்டு கூடைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கூடையிலே தேசிய அரசு என்கின்ற இது கூடை என்பதை விட இது ஒரு இரண்டு குப்பை தொட்டிகள் என்கின்ற விடயங்கள் தான் இங்கே பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியிடம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தேசிய அரசாங்கம் அமைப்பு தொடர்பிலே ஒரு பிரேரணை கையளிப்பது போன்றவும் அந்த பிரேரணையை ஜனாதிபதி குப்பை தொட்டியிலே போட்டிருப்பது போலவும் தான் இன்றைய கேலிச்சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று மற்றொரு பக்கம் இருக்கிற ஒரு குப்பை தொட்டியிலே மைத்திரி ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற ஒரு துண்டு பிரசுரம் விடப்பட்டிருப்பது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருப்பது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்த்த அல்லது பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் www.athavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்னும் உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.